எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
யாரடி இவன்?
ஏண்டி, உங்க அம்மா அழுகிறத பார்த்தா ஊர்க்காரங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்து உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட போறாங்கடி. உங்க அம்மா அழுகிறத நிறுத்துடி.
ஆமா, இவர் பெரிய மன்மத குஞ்சி. இவரை கல்யாணம் பண்ண நான் காத்திருந்த மாதிரி ஊர்க்காரங்க சொன்ன உடனே கழுத்தை நீட்டிடுவேனாங்க.
ஓய், நீ என்ன முறைச்சதெல்லாம் போதும். அங்க உங்க அம்மா பாரு மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள போய் கவனி.
டேய், எல்லாம் ஒன்னால தான்டா. ஏ அம்மா கும்மா, இங்க என்ன நடக்குன்னே தெரியாம நீ ஏன் இப்படி பேசுற?
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. நீ ஒரு நாள் இப்படி இழுத்துட்டு வருவா, நீ நீ சிலுப்புன சிலுப்பு அப்படிடி.
உங்களுக்கு இந்த வீட்டுல இவ்வளவுதான் மரியாதை போல இருக்கு. நம்மகிட்ட தான் பெரிய சீன் போடுறா.
டேய், நீ சிரிக்கியாடா செய்றா? இப்ப பாரு. எம்மா, இவன் யாருன்னே தெரியாதும்மா எனக்கு. வழியில ஒரு என்ன ஹெல்ப் கேட்டான், அதனாலதான் வீட்டுக்கு கூட்டு வந்தேன்.
என்னது ஹெல்ப் கேட்டானா? அப்போ இந்த பையன் யாருன்னு உனக்கு தெரியாதா?
ஐயோ அம்மா, என்னை பத்தி புரிஞ்சது உனக்கு அவ்வளவுதானா? எனக்கெல்லாம் யாரையாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஸ்ட்ரெயிட்டா உன் முன்னுக்கு கூட்டு வந்து இவனை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிடுவேன். புள்ள இழுத்துட்டு அலைய மாட்டேன். என்னம்மா?
அப்போ இவனையும் கூட்டிட்டு தானமா வந்திருக்கா?
ஆண்டி ஆண்டி, அவங்க என்ன கூட்டிட்டு வரல ஆண்டி, நான் தான் ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டேன்.
உண்மையாவே அந்த பையனை நீ கூட்டிட்டு வரலம்மா?
ஏம்மா, நான் அவரை கூட்டிட்டு வரல, ஆனா அவர் எனக்கு தெரியுமா.
ஏண்டி தெரியாதுன்னு சொல்றா, அப்புறம் தெரியும்னு சொல்றா, நான் எதை தாண்டி நம்புறது?
முதல்ல எந்திரிங்கம்மா, இப்படி உட்காராதங்க, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன? ஃபர்ஸ்ட் அந்த பையன் யாருன்னு என்கிட்ட சொல்லு.
ஏம்மா, இவர் எங்க காலேஜ் ப்ரொஃபசர்மா, இவர்கிட்ட தான் நான் படிக்கிறேன். இவர் யாரையோ பார்க்க அந்த வழியே வந்தாரா, வண்டி பஞ்சர் ஆயிட்டான். அதனால வண்டியை உங்க வீட்டுல விட்டுட்டு மெக்கானிக்க கூட்டு வரட்டான்னு ஹெல்ப் கேட்டாரு, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். அதுக்குள்ள நீயாவே ஏதாச்சும் நினைச்சு தாம் தூம்னு குதிக்கிறா, என்ன சொல்ல விடுறியா?
ஐயோ, உங்க கிளாஸ் சாரா? ஐயோ தம்பி, மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்க தம்பி. உங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படி ஒன்னா பார்த்தோன்னே ஏதோ பதட்டத்துல அப்படி சொல்லிட்டேன்ப்பா. எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்கிடாதப்பா. நீ வேற, என் பிள்ளைக்கு சாரு வேற. சரி தம்பி, உள்ள வந்து ஒரு டம்ளர் காப்பி குடி.
அம்மா, காப்பிலாம் வேண்டாமா, அவர் வண்டியை விட தான் வந்திருக்காரு, இப்ப கிளம்பிடுவாரு.
அவங்க கூப்பிடுற சாக்குல உள்ள போயிடலான்னு பார்த்தா இந்த டோரா மண்டை விடாது போல இருக்க. இல்ல ஆண்டி, பரவாயில்ல.
தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே தம்பி, உள்ள வந்து ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போங்க. குடிச்சிட்டு போனா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்.
சரி ஆண்டி, இவ்வளவு தூரம் நீங்களும் கெஞ்சி கேக்குறீங்க, ஒரு டம்ளர் காஃபி தானே, குடிச்சிட்டு போறேன்.
நீ கண்ணை உருட்டிக்கிட்டே நில்லு. என் மாமியார் என்ன உள்ள கூப்பிடுறாங்க, நான் உள்ள போறேன். சும்மா வந்ததுக்கே இவங்க மயங்கி விழுறாங்க. அவங்க பொண்ணுதான் நான் கேட்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சா உண்மையாவே ஹார்ட் அட்டாக் வந்துருமோ? சரி, யாருக்கு எது வந்தா என்ன, நமக்கு சந்தியா கிடைச்சா போதும். என்ன நீ சாக்குல தான் நிக்கிறியா? வாய மூடு, வாக்குல ஈ பெயர போது. வெளியே ரொம்ப நேரம் நிக்காத, கருத்துருவா. உள்ள வா. நீ சாக்குலயே நில்லுடி, நான் உள்ள போறேன்.
எவன்டா இவன்? பாவம் ஹெல்ப் கேக்குறானே கூட்டு வந்தா நம்ம வீட்டுக்குள்ள போய்கிட்டு நம்மளையே கலாய்க்கிறா. உள்ள தானடா போறா. போடா மச்சான், உள்ள வந்து நான் உன்னை என்ன செய்றேன்னு பாரு. என்னங்க, நான் கோயில் வர போயிட்டு வரேன், வீட பத்திரமா பாத்துக்கிடுங்க.
ஏய், நான் தோட்டத்துக்கு போறேன்டி, வீட்டை பத்திரமா பூட்டிட்டு போ.
ஓ சார், நான் இல்லாத நேரத்துல தோட்டத்துல போய் எந்தெந்த தோட்டத்துல எந்தெந்த பொண்ணு வந்திருக்குன்னு பார்க்கலான்னு போறீரோ?
ஐயோ தாயே, நான் டிவி தான் தாயே பார்க்க போறேன்.
ஓ, நான் இல்லாத நேரத்துல டிவில வர பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிக்கலான்னு டிவி பார்க்க போறீரோ?
ஏய், நான் எதுவுமே பார்க்கலடி, போதுமா? நான் போய் தூங்க போறேன்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. தூங்குனாதான் உங்க கனவுல கலர் கலர் கன்னிகளா வருவாளுக, அவளுகளை சைட் அடிக்கலான்னு தூங்க போறீரு, அப்படித்தானே?
நான் தூங்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லடி. நீ வர வரைக்கும் நான் இந்த விட்டத்தையே பார்த்துட்டு இருக்கேன், போதுமா?
ஓ, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி தலையில கை வச்சுக்கிட்டு சொகுசா படுத்து கிடக்கலான்னு பாக்குறீரோ நான் வரத்தட்டியும். இந்த பருமையா, நான் வரதுக்குள்ள நான் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கணும்.
அப்படி என்ன வேலைடி நான் செய்யணும்?
இந்த பருமையா, கொஞ்சோண்டு அடுப்படியில கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதையும் கழுவிரும். ஒரு மாட்டு தொழுவத்துல கொஞ்சம் சாணம் கிடக்கு, அதையும் அள்ளி வாரி கொட்டிரும். அப்புறம் மாடுகளுக்கெல்லாம் புல்லு போடும், அப்புறம் மாடுகளுக்கெல்லாம் தண்ணி வையும். அப்புறம் அப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் தூசியா இருக்கு, அதெல்லாம் பெருக்கி அள்ளிரும். அப்புறம் என்ன வேலை இருக்கு? ஆ, மாடுகள் எல்லாம் வயிறு நிறைஞ்சு போய் இருக்கணும். ஆரம்பத்துல எந்த மாடாச்சும் வயிறு ஒண்டி போய் இருந்துச்சுன்னா உமக்கு சோறே கிடையாது நைட்டு. என்ன
ஏண்டி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? நீ செய்யற வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு நீ இப்ப எங்க கிளம்பிட்ட பைய தூக்கிட்டு?
இந்த பருமையா, நம்ம பையன் ஜாதகத்தை தான் எடுத்துட்டு போய் ஜோசியரை பார்த்துட்டு வரலான்னு போறேன்.
ஏண்டி, நம்ம பையன் தான் ஜாதகமே பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான்லடி, இப்ப எதுக்கு பைய தூக்கிட்டு போற?
இந்த பாரு மனுஷா, அவன் சின்ன பையன், விவரம் இல்லாம சொல்லுவான். நம்ம சின்ன சிறுசுகள் எப்படி இருக்குன்னு ஜாதகம் பார்த்தா தானே தெரியும். ஒரு ஆசைக்கு போய் பார்த்துட்டு வாரேன்.
ஏண்டி, விஜய்க்கு தெரிஞ்ச கோவப்பட போறான்டி.
இந்த பருமையா, இப்ப அவன் வெளியே போயிருக்கான். அவன் வர்றதுக்குள்ள நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அவன் வந்தா நீங்க எதுவும் உளறி கொட்டிடாதங்க.
நீ எவ்வளவு சொன்னாலும் கேட்க போறது இல்ல. சரி போயிட்டு வா, அவன் வர்றதுக்குள்ள சீக்கிரம் வந்துரு.
பாரையா, நான் அப்படியே போயிட்டேன்னு சொல்லிட்டு நீ அப்படியே தூங்கிறாதையும். நான் வரதுக்குள்ள நான் சொன்ன வேலையெல்லாம் நீ பண்ணி முடிச்சிருக்கணும். எந்த வேலையாவது செய்யாம நீ இருந்தீர் இன்னைக்கு நீ திண்ணையில தான் படுக்கணும், சொல்லிட்டேன்.
போமா போ, இல்லாட்டி மட்டும் நீ என்ன ரூம்ல தான் படுக்க விடுவ. சிரிப்பாம போமா.
என்னம்மா வெளியே ஏதோ சவுண்டு கேட்டுச்சு? எம்மா சந்தியா, சோனி ஒரு பையனை கூட்டு வந்தா, பார்த்து அம்மா சாக்காவிட்டேன். பார்த்தா அது வேற யாரும் இல்லையா, அவ கிளாஸ் சாரு தானா. அதான் சரி உள்ள வாங்கன்னு சொல்லியிருக்கேன், வாராரு. ஐயோ ரகு வந்துட்டானா? வா வா, உன்னதாண்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன தம்பி அங்கேயே நின்னுகிட்டு இருக்கிய, உள்ள வாங்க. வாங்க தம்பி உட்காருங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல ஆண்டி.
வெக்கப்படாதங்க தம்பி, இது நம்ம ஊடு மாதிரி தான், உட்காருங்க.
இப்படி உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேன். ஐயாவோட திறமைய பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், நீ என்ன விஷயமா அங்க வந்தியோ அதை சிறப்பா செய்யணும், ஏதாச்சும் சொதப்பிடாத. என்ன ரகு?
இவ்வளவு தூரம் வந்துட்டேன், அப்புறம் உன்னை பொண்ணு கேட்க எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நல்லபடியா பொண்ணு கேட்பேன்.
டேய் டேய் எனக்கு பயமா இருக்குடா, பார்த்து எதுனாலும் பார்த்து பேசு என்ன.
என்னடி சந்தியா, இந்த தம்பி கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, அவரை உனக்கு தெரியுமா?
அக்கா அவர் எங்க காலேஜ் ப்ரொஃபஸர்க்கா, எனக்கு நல்லா தெரியும். ஓ அப்படியா? தம்பி ஏன் நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க தம்பி.
பரவாயில்லக்கா. சந்தியா, இவங்க எல்லாம் யாரு?
ஓ சாரி ரகு, வந்த உடனே நான் அறிமுகப்படுத்திருக்கணும். அண்ணா நிக்கிறது என் செல்லமான அக்கா, அவர் வந்து எங்க அக்காவோட வீட்டுக்காரர் ஆதி மாமா.
ஓ அப்படியா, நீங்களா நல்லா இருக்கீங்களா?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம் தம்பி. நீங்க எவ்வளவு நேரம் தான் நின்னுகிட்டே இருப்பீங்க, உட்காருங்க தம்பி.
சந்தியா, உபசரிப்புலாம் பயங்கரமா இருக்கு. எனக்கு கேட்கவே இப்பதான் கொஞ்சம் பதட்டமா ஆகுது மனசு.
டேய் டேய் பதட்டப்படாதடா, ரிலாக்ஸரு. நீ பதட்டப்பட்டா வந்த வேலை சொதப்பிரும்.
எவன்டா இவன் ஹீரோ மாதிரி வாரான், வந்து நம்ம சந்தியாட்ட பல்ல பல்ல காமிக்கிறான். அன்னைக்கு என்னன்னா மாமன் பையன் ஒருத்தன் ஹீரோ மாதிரி வந்தா, வர்றவங்கெல்லாம் நம்மள கோவத்தை தான் உண்டாக்குறானுங்க. வந்து சும்மாவும் இருக்க மாட்டேங்கானுங்க. சந்தியா கிட்டயே உரசிக்கிட்டு இருக்கானுங்க. அவ எனக்கு மட்டும் தான்டா, உங்களெல்லாம் அவகிட்ட நெருங்க விட மாட்டேன்டானா. கண்ணை போறான் அந்த கண்ணை மாதிரி வச்சு என் சந்தியாவை குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். வந்ததுல இருந்தே என்னால ஒண்ணும் செய்ய முடியல.
என்ன தம்பி பார்க்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. மேரேஜ்லாம் ஆயிட்டா இல்ல இனிமே தானா?
இவ வேற ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானா. நானே சந்தியா கிட்ட பேசுறேன்னு காண்டுல இருக்கேன், சுமாட்டு சுமாட்டுன்னு. இல்லக்கா, இப்பந்தான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயமா தான் நான் அங்க வந்தேன்.
டேய்,
என்ன தம்பி சொன்னீங்க?
இல்லக்கா, இந்த ஏரியா சைடு உள்ள பொண்ணுங்க தான் கொஞ்சம் அழகாவும் அறிவாவும் இருக்குன்னு சொன்னாங்க. அதான் அம்மா அந்த சைடு ஓடி பொண்ணு பாக்குறாங்கன்னு சொன்னேன்.
நல்ல வேலை எதையோ சொல்லி சமாளிச்சிட்டான். டேய் ரகு, இவ உன்னை தானடா கூப்பிட அனுப்பி விட்டேன், இவ்வளவு கோவத்துல வந்திருக்கா. இவ்வளவு நேரம் இவ எங்கடா இருந்தா?
ஐயோ சந்தியா, இந்த கேரக்டரே மறந்து நாங்க வெளியே விட்டுட்டு வந்துட்டோம். அதான் இவ்வளவு கோவத்துல வந்திருக்கா. என்ன பண்ண போறல தெரியலையே, சொதப்பிடக்கூடாது சந்தியா.
என்னடி சோனி, உன்னை கடைக்கு தானடி அனுப்புனேன், நீ ஏன்டி இவ்வளவு கோவமா வந்து நிக்கிறா?
ஆமாடி ஆமா, என்ன கடைக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்க ஜாலியா உட்காந்துரு. நான் ஒவ்வொரு கடையா ரோடு ரோடா அலைஞ்சிட்டு வேத்து விறுவிறுத்து வந்திருக்கேன். என்னாச்சு சோனி, தார் ரோட்ல உருட்டி விட்ட மாதிரி இப்படி தீஞ்சு போய் வந்திருக்க? காவியக்கா, இந்த உட்கார்ந்திருக்காரே ஒண்ணும் தெரியாத குழந்தை மாதிரி, இவரால தான் அக்கா இவ்வளவு நேரம் நான் அம்மாட்ட திட்டு திட்டுன்னு திட்டு வாங்கியிருக்கேன். அங்க நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன், என்ன அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒண்ணும் தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. எனக்கு எவ்வளவு கோவமா இருந்துச்சு தெரியுமா?
என்னது சிஸ்டர், என்னால உங்க அம்மாட்ட நீங்க திட்டு வாங்குனீங்களா?
கலர் பேக்ல ஏதோ கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொன்னாரே, அது என்ன கிஃப்ட்னு பாப்போம். என்ன லெட்டர் வச்சிருக்காரு, என்ன லெட்டரா இருக்கும்?
ஹாய்ங்க, உங்க பேர் என்னன்னு கூட நான் கேட்டது இல்லை, சாரிங்க. உங்களை நான் ஃபர்ஸ்ட் டைம் காலேஜில் தான் பார்த்தேன். அப்போவே நான் டிசைட் பண்ணிட்டேன் நீங்கள் தான் என் லைஃப் பார்ட்னராக வரணும்னு. உங்களை பல தடவை மீட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன் என் லவ்வை சொல்ல, ஆனால் அதுக்கான சான்ஸே எனக்கு கிடைக்கல. அதனால தான் இந்த லெட்டர் மூலமாக நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பக்கத்தில் உள்ள கோயிலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா என்னை பிடிச்சி போய் வந்தீங்கன்னு நான் நினச்சிப்பேன். நீங்கள் வராட்டி என்னை பிடிக்கல, அதனால தான் நீங்கள் வரலன்னு நான் நினச்சிட்டு விட்டுருவேன். இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கே தெரியும் நான் அவ்வளோ அழகாலாம் இல்லை, கருப்பாக தான் இருக்கேன். அது எப்போவுமே எனக்குள்ளேயும் அந்த கில்ட்டி ஃபீலிங் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இதுவரையும் நான் யார்கிட்டயுமே ப்ரொப்போஸ் பண்ணதில்லை. நான் உங்களை மொத மொத பார்த்தோன்னே கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நான் நினச்சேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், என்னை பிடிச்சிருந்தா கோயிலுக்கு வாங்க. இப்படிக்கு உங்கள் அன்புள்ள கார்த்திக்.
ஏன்டா ஃபீல் பண்ற? நீ கருப்பா இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்க. எனக்கு உன்கிட்ட அந்த கருப்பு தாண்டா பிடிச்சிருக்கு. யார்கிட்டயுமே இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் வந்ததில்ல, ஆனா உன்னை பார்த்தா இந்த இன்ட்ரெஸ்ட் வருது. உன்னை எப்படிடா விடுவேன் கருவாயா? எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை மிஸ் பண்ண விரும்பல. உன்னை பார்க்க நான் கண்டிப்பா கோயிலுக்கு வரேன். ஐயோ, இப்போ உடனே கோயிலுக்கு போடுமே, தனியா எப்படி போறது? என்ன பண்ணலாம்? ஆ சோனி சோனி ஆ கிளம்பி போய் சோனி வீட்டுக்கு போய் சோனியை கூட்டிட்டு போயிடலாம். நமக்கும் கம்பெனிக்கு சோனி வந்தா நல்லா இருக்கும், அந்த ஷை ஃபீலிங்கும் இருக்காது. சோனியை கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். கிளம்பி வந்துட்டு இருக்கேன்டா கருவாயா உன்னை பாக்குறதுக்கு. அம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஏண்டி இப்ப தானே காலேஜ் முடிச்சு வந்தா, என்ன சாப்பிட விட இல்ல, அதுக்குள்ள எங்க போறடி? அம்மா, இந்த பக்கத்துல இருக்க கோயில் வர போயிட்டு வரேம்மா. என்னம்மா பூமாரி திடீர்னு கோயில் போறா? ஒத்தையடி போறா? இல்லம்மா, நாளைக்கு எக்ஸாம்ல, அதான் நானும் சோனியும் சாமி கும்பிட்டுட்டு வரலாம்னு போறோம். ஓ, நாளைக்கு எக்ஸாமாமா? சரி, சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமா பார்த்து வந்துருங்க. என்னம்மா? சரிம்மா. அப்பாடி, அம்மாவை ஏதோ சொல்லி சமாளிச்சாச்சு. இப்ப நம்ம சோனி வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான்.
வாங்குனீங்களா?
ஏய் விடுடி, அவரை பார்த்தா பாம்போல இல்லையா? ஏண்டி அவர் மேல இவ்வளவு கோவப்படுறா?
என்னது, நான் உனக்கு சிஸ்டரா? டேய் பங்குஸ் மண்டையா, நான் பிரதர் சொல்லும்போது நீ எவ்வளவு காண்டாவுனா? நீ எல்லாரும் முன்னாடி சீன் போடவே நீ என்ன சிஸ்டர் சொல்றியா? இருடா, அவனை வச்சுக்கிடியே. பாப்போம் இந்த பால் வடிகிற குழந்தை முகத்தை. எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்றீல.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி.
ஏங்க
ம் சொல்லு.
எங்க இந்த ஜோடி சூப்பரா இருக்குல்ல? இப்பதான் அந்த பையனும் பொண்ணு தேடுறேன்னு சொன்னா, இந்த பையனுக்கே நம்ம சோனிய பேசி முடிச்சிட்டா எப்படி இருக்கும்?
ஏண்டி உங்க வீட்டுல எல்லாரும் லூசாடி? உங்க அம்மா என்ன யாருன்னே தெரியல, அவனை நடு வீட்டுல கொண்டு உட்கார வச்சிருக்காங்க. நீ அதுக்கு ஒரு படி மேல போய் அவனுக்கே உன் தங்கச்ச கெட்டி கொடுக்கலாமான்னு கேட்கா. உங்க உங்களாம் அறிவு இல்லையாடி?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? போங்கங்க.
ஏன்டா இவன் அக்களையும் ஓட்டுறான் தங்கச்சியும் ஓட்டுறான், நம்மளோட பெரிய டானா இருப்பான் போல இருக்கு.
டேய் ரகு, என்னடா பண்ற?
நான் ஒண்ணும் பண்ணலடி, அவதான் வந்து மேல விழுந்தா.
ஏண்டி என் கண்ணு முன்னாடியே ஏன் ரகு மேல நீ உளுந்து கிடக்கா? இந்த வாங்கிக்கடி.
ஏண்டி சந்தியா என்ன மிதிச்சு தள்ளுறா?
ஏண்டி நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் புதுசா வந்திருக்காரு, அவர் மேல எப்படியே உளுந்து கிடக்குறது?
ஏண்டி நான் வேணும்னே விழுந்தேன்? அந்த சோபா விளிம்பு தட்டி தானடி அவர் மேல விழுந்தேன். என்னமோ உன் புருஷன் மேல விழுந்த மாதிரி என்ன மிதிச்சு தள்ளுறா.
ஓய் சந்தியா, எப்படி உன் தங்கச்சி நான் உன் புருஷனை கரெக்டா கண்டுபிடிச்சா?
இப்போ இது ரொம்ப முக்கியம் பாரு. காஃபி எடுத்துக்கிடுங்க. டேய் இதாண்டா நல்ல சந்தர்ப்பம், அம்மா வந்துட்டாங்க, எல்லாரும் இருக்காங்கடா, நம்ம கல்யாணத்தை பத்தி பேச தொடங்குடா.
ஆண்டி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் ஆண்டி.
சொல்லு தம்பி, எதுனாலும் தயங்காம சொல்லு. தம்பி, இந்த சோனி கழுத காலேஜில் ஒழுங்கா படிக்க மாட்டுக்கோ.
இந்த பொம்மி இவ முழுக்க நம்ம கேரக்டரை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கா.
உங்க பொண்ணு எப்பவுமே படிப்புல அறவேக்காடு தான் ஆண்டி. நான் ஆனா அதை பத்தி பேச வரல, வேற ஒரு விஷயமா பேச வந்திருக்கேன் ஆண்டி.
சொல்லு தம்பி.
அத்தே, வீட்ல இருக்கீங்களா?
அம்மா, விஜய் மாமா குரல் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, விஜய் தம்பி குரல் தான். தம்பி உள்ள வாப்பா, நாங்க இங்க தான் இருக்கோம்.
இது யாருடி? நான் நம்ம மேரேஜை பத்தி பேசலான்னு பார்த்தா மாமானி புது கேரக்டர் ஒண்ணு உள்ள வருது.
ஏ லூசு ரகு, அது மாமனை வேற வேற இல்லடா, என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அவங்க தான்டா.
அத்தே, நான் வருவேன்னு எல்லாரும் என்னை welcome பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
ஆமா மாம்ஸ், நீங்க தமிழ்நாட்டு முதல்வர் இல்ல, அதனால உங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க மாம்ஸ்.
அம்மா, நீ என்ன சோனி, ஏதோ ஃபேஷன் ஷோல கலந்துக்கிற மாதிரி ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸ போட்டு நிக்கிற?
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. இந்த ட்ரெஸ்ஸை பத்தி நீங்க இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்களா, அதுக்காகத்தான்.
உனக்கு என்னடி தங்கம், நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாதான் இருப்ப.
இந்த ஆண்ட கண்ணிய பாரு, என் மாமனை கண்டானே எவ்வளவு சிரிப்பு சிரிக்கா. இதே என்கிட்டனா சிடு சிடுன்னு நிக்கும் அந்த எரும மாடு.
என்ன விஜய் மாமா, முன்னாடி தான் எப்பவாவது ஒரு தடவை தான் வருவீங்க, இப்பதான் சந்தியாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே, அடிக்கடி வந்துட்டு போக வேண்டியதுதானே வீட்டு பக்கம்.
இவ ஒருத்தி, நமக்கு வெளியே இருந்துலாம் எதிரி வர வேண்டாம், இவாளே போதும் போல இருக்கு.
என்ன விஜய் தம்பி திடீர்னு வீட்டு பக்கம்? நிச்சயதார்த்தத்தை பத்தி அம்மா ஏதோ சொல்லி விட்டாங்களா?
இல்லத்தே, பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், அப்படியே சந்தியாக்கு ஒரு gift வாங்கினேன், அதை கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்ன மாம்ஸ், அப்படியே கிஃப்ட் கொடுத்துட்டு அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களோ?
டேய் பேசுடா எங்க அம்மாட்ட, நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுடா. உங்க மாமா வேற வந்துட்டாரு, சீக்கிரம் பேசு.
ஏண்டி சந்தியா, எல்லாரும் நிக்காங்க, உங்க மாமா வேற வந்துட்டாரு, இப்ப நான் பேசினா நல்லா இருக்காது சந்தியா.
ஐயோ, நீ இப்படி பேசாம போக போக ஒரு நாள் எங்க மாமாவுக்கு பிடிச்சி என்ன கட்டி வைக்க போறாங்க பாரு.
அந்த அளவுக்குலாம் விட மாட்டேன் சந்தியா, கொஞ்ச நேரம் பொறு.
தம்பி விஜய் நின்னுகிட்டே இருக்கா, வந்து உட்காருப்பா, உட்காந்து காப்பி குடி வா. ஏ சந்தியா, மாப்பிள்ளை வந்திருக்காவல, வந்து உட்கார சொல்லுடி, அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, மாமா மாமா வந்து உட்காருங்க.
நீங்க ஏன் தம்பி எந்திரிச்சீங்க?
இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல.
மாம்ஸ், அக்காளுக்கு என்ன கிஃப்ட் தான் வாங்கிட்டு வந்திருக்கியா? அக்காவை அப்படியே ரொமான்டிக்கா பாத்துக்கிட்டே இருக்கியே.
சோனி, அக்கா முத முதல்ல என்கிட்ட ஆசைப்பட்டு ஒரு புடவை கேட்டிருக்கா. நான் வாங்கிட்டு வராம இருப்பேன்னா? ஒரு பெரிய கடையில போய் அக்கா கலருக்கு ஏத்தாப்புல புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய் இல்லடா, நான் கேட்கல. தம்பி ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா தம்பி? என்ன தம்பி சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல ஆண்டி, நான் இன்னொரு நாள் வரேன், கிளம்புறேன் ஆண்டி. தள்ளுடி, வழிய மறைச்சுக்கிட்டு.
தம்பி, சந்தியாக்கு இன்னும் ரெண்டு நாள்ல நிச்சயதார்த்தம் இருக்கு. நீனும் உங்க வீட்டுல எல்லாருமே வந்துருங்க தம்பி.
இவன் ஏன் நம்மள மறைச்சிட்டு போறான்? இவன் என்ன நினைச்சு இவ்வளவு கோவமா போறான்? லூசா இருப்பான் போல இருக்கு. ஏ சோனி, ஏ சோனி, நான் கோயிலுக்கு போறேன், வரியா? ஏம்மா, பூமாரி கோயிலுக்கு கூப்பிடுறாமா, நான் போயிட்டு வரட்டுமா?
ஏண்டி மாமா வந்திருக்காவ, நீ கோயிலுக்கு போறேன்னு சொல்றா?
தே, அதான் அவங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாங்களே, கோயிலுக்கு தானே போயிட்டு வரட்டும் தே. நான் இங்கே தானே இருக்க போறேன்.
யாரா இவன் இங்க இருக்கிறேன்னு சொல்றான், வீட்டுக்கு போற ஐடியா இல்லையா? இவன்கிட்ட இருந்து நான் எப்படி சந்தியாவனைக்கு காப்பாத்துறது?
அம்மா, அவ தான் ஆசைப்பட்டு கேக்குறாள், அவ போயிட்டு வரட்டுமா?
கோயிலுக்கு தான் போறா சோனி, தெருவுல எங்கேயும் சோவாரிட்டு கிடக்க கூடாது. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் என்ன?
சரிம்மா.
ஏ சோனி, வரியா என்ன?
ஒரு நிமிஷம் பூமாரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துறியே. ஹாய் மாம்ஸ், நான் சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருங்க.
அக்கா அக்கா பாய்.
இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறா நம்ம சோனி. என்னம்மா?
என்னடி பூமாரி, கோயில் பக்கமே போக மாட்டா, இன்னைக்கு அதிசயமா கோயில் கூப்பிடுறா, என்ன விசேஷமா?
ஏய், அதெல்லாம் சொல்ல இப்ப நேரம் இல்ல, போற வழியில சொல்றேன், வா போலாம்.
ஏண்டி என்னாச்சு, ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுற? இல்ல பூமாரி, ஒரு பிராடு பையன் வண்டி பஞ்சர் கொண்டு எங்க வீட்ல விட வந்தான். இப்ப பார்த்தா வண்டியை காணும்டி, அவனையும் காணோம் வண்டியும் காணோம். அப்போ பஞ்சரா இல்ல சும்மா ஏமாத்திட்டு வந்தானான்னு தெரியலடி. இப்படி ஏமாத்துனது யாருடி? ஏய் அவன் தாண்டி, அந்த ஆந்த கண்ணை என்கிட்ட எங்க பார்த்தாலும் வம்பு இழுப்பான்ல, அவன் தாண்டி அப்படி சொல்லி வண்டியை கொண்டு வந்து விட்டான். இப்ப வண்டியை காணோம்டி.
ஓஹோ, நம்ம சார சொல்றியா? ஆமா, அவரை ஏண்டி திட்டுற? ஆமா, அவர் ஏன் உங்க வீட்டுக்கு வந்தாரு?
எனக்கே அதாண்டி குழப்பமா இருக்கு. அவர் எதுக்கு வந்தாருன்னு தெரியல, எதுக்கு போனாருன்னு தெரியலடி. ஆனா போகும்போதுல என்ன முறைச்சுக்கிட்டே போனா அது மட்டும் தெரியுது. எங்கேயாச்சும் பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட நான் கேட்காம விடவே மாட்டேன்டி.
உங்களுக்குள்ள அடிக்கடி செல்ல சட்டை சின்ன சின்னதா அப்பப்ப நடக்குது. சரி சரி வா, டைம் ஆகுது எனக்கு.
ஏண்டி பூமாரி திடீர்னு கோயிலுக்கு போறா? நீலாம் கோயிலுக்கு போற ஆள் கிடையாதே.
ஏய், அன்னைக்கு சார் கொடுத்தார்ல அந்த பேக்ல அந்த போலீஸ்காரன் ஒரு லெட்டர் கொடுத்திருந்தாண்டி. அந்த லெட்டர்ல வந்து என்ன பிடிச்சிருந்தா கோயிலுக்கு வான்னு சொன்னாண்டி. அதாண்டி எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏய் பூமாரி, அவசரப்படாதடி. அவர் யார் என்னன்னு கூட தெரியல, உடனே பிடிச்சிருக்குன்னு அவர் கூப்பிட்டா நீ கோயிலுக்கு போற?
ஏய் இல்லடி இல்லடி, அவரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கு. எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, போய் பாப்போமே.
ஏய் பூமாரி, பிடிச்சிருக்கிறதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் யாரு என்னன்னு தெரியாம உடனே ஓகே சொல்றது கொஞ்சம் ஓவரா இருக்குடி. இந்த எனக்கெல்லாம் அந்த ஹெல்மெட் மட்டும் எவ்வளவு நாள் பிடிக்கும். நான் ஓகே சொல்லியிருக்கேனா அவனை பத்தி விசாரிச்சுட்டு தாண்டி ஓகே சொல்லணும்னு நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா உடனே ஓகே சொல்ல போறா?
ஒருத்தவங்களெல்லாம் பார்த்தோன்னே பிடிச்சிரும் பாத்தியா? அந்த லிஸ்ட்ல இவரை எனக்கு பிடிச்சிருக்குடி, எதுனாலும் பாத்துக்கலாம் சோனி.
சரி பூமாரி, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான், எதுனாலும் கொஞ்சம் பார்த்துக்கோ, ஆனா யோசனையும் பண்ணிக்கோ. என்ன அவர் பேச்சு நடத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கவுனி. என்ன போலீஸ்காரன் வேற, போலீஸ்காரன் எல்லாம் நம்பவே முடியாது, கொஞ்சம் பார்த்து அவன்கிட்ட பேசு. என்ன என்ன?
சரி சரி வா போலாம், அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க போறாரு.
ஐயோ இவங்க வேற நிக்காங்களே.
உனக்கு தெரிஞ்சவங்களா?
ஏ பூமாரி, இவங்க யார் தெரியுமா? அன்னைக்கு ஒரு நாள் காஃபி குடிக்கணும்னு அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போனாங்க. அப்புறம் அவங்க பையன் குளிச்சுக்கிட்டு இருக்கதை நான் பார்த்தேன்னு சொன்னேன் தெரியுமா, சஞ்சய்னு. அவங்க அம்மாடி நம்மளை பார்த்தா அவங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்களே.
சரி வா, அப்ப அவங்க பாக்குறதுக்குள்ள நம்ம அப்படியே நவுண்டு போயிடலாம்.
ஐயோ, இது அன்னைக்கு நம்ம பார்த்தோமே அந்த பொண்ணு தானே, எவ்வளவு அழகா இருக்கா. ஏ பொண்ணு இங்க வாமா. ஆண்டி, நாங்க அர்ஜென்டா கோயிலுக்கு போறோம் ஆண்டி.
ஏம்மா, நம்ம வீட்டு வாசல் வெளியே போறா, வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் காப்பி குடிச்சிட்டு போம்மா.
ஐயோ மறுபடியும் காப்பியா? ஆண்டி காப்பி குடிக்கிறதெல்லாம் நேரம் இல்ல ஆண்டி, நாங்க அர்ஜென்டா கோயிலுக்கு போறோம் ஆண்டி.
எந்த கோயிலுக்கு போறீங்கம்மா?
பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தாண்டி போறோம். போதும்.
சரிம்மா, அடுத்த தடவை வந்தா வீட்டுக்கு கண்டிப்பா வந்துட்டு போகணும்.
சரி சரி ஆண்டி. எப்பா நல்ல வேளை தப்பிச்சு. பாப்பு மாதிரி என்ன?
அது நம்மால் சோனி தானே? அவ அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பேசிக்கிட்டு இருக்கா? ஓ, நீ பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் போறியா? நல்லதா போச்சு. என் காதலை நான் எங்க வச்சு உனக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை கோயிலா இருக்கு. கோயில்ல தாண்டி முத முத என் காதலை உன்கிட்ட நான் சொல்ல போறேன். நீ போ சோனி, என் காதலை சொல்றதுக்கு நான் உன் பின்னாடியே வாரேன்.
உடலமோ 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 காலையிலேக்கு ராத்திரி மேல் காதலே, காலையிலேக்கு ராத்திரி மேல் காதலே, தீக்குச்சிக்கு தனி மேலே காதலே. ஏ பாஸ்கர், என்னோட லவ்வ காப்பா.